வீரத்தை காட்டணும். பெண்களின் மீது பெண்களின் மீது கொடூரமான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க வீரத்தை காட்டு. ஆனா இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி ஒரு மிருகத்தனமாக அவரே வந்து கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களின் மீது ஒரு லாத்தி சார்ஜ் செய்து நம்முடைய தொண்டர்களை காயப்படுத்தி இருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் காவல்துறையை மதிக்கும், எப்பொழுதுமே காவல்துறையினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக பாடுபடக்கூடியவர்கள் நாம். ஆனா இன்னைக்கு சட்டத்தை மதிக்காமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தாக்கி இவ்வளவு பெரிய சம்பவத்தை உருவாக்கி இருப்பது இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய கண்காணிப்பாளரும் அவர் கூட இருந்த காவல்துறை அதிகாரி. ஆனால் நம்ம பேசுவோம், பாரதிய ஜனதா கட்சி பேசிட்டு அப்படியே போயிடுவாங்க. எஸ்பி சஸ்பெண்ட் ஆற வரைக்கும் நான் இங்க இருப்பேன். எஸ்பி சஸ்பெண்ட் ஆகலினா ஒரு ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு தொண்டர்கள் இங்கே வந்து சேர்ந்து கொண்டே இருப்பார்கள். எங்களுடைய தொண்டர்கள் மீது கை வைத்து நாங்கள் முறைப்படி அனுமதி பெற்று எங்களுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளருடைய வேட்பு மனுவை முறைப்படி கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய கையில ஆயுதம் இல்ல, நம்முடைய கையில குச்சி இல்ல, நம்முடைய கையில எதுவுமே இல்லை. நம்முடைய கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இருந்துச்சு. நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கொடி மட்டும்தான் நம்முடைய கையில் இருந்துச்சு. ஆனால் காவல்துறை இதை நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டால் இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். நீங்க சவாலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணி காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மக்களுக்கு நீங்க எந்த பணி நினைச்சீங்கன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், இஷ்டம் உங்களுக்கு. ஆனா எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு எந்த விதமான அருகதையும் அவருக்கு இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீலகிரி பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவர் தேர்தலில் பங்கேற்பதற்கு அவருக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. அதனால் சகோதர சகோதரிகளே, நம்முடைய போராட்டம் இது அறவழி போராட்டம். நாம் யாரும் எங்கேயும் சட்டத்தை மீறக்கூடாது.
நாம் எவ்வளவு நேரம் ஆனாலும் கூட இங்கே உட்கார போறோம். இரண்டு மணி நேரம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அடுத்து நம்முடைய தொண்டர்கள் வருவாங்க. அடுத்த இரண்டு மணி நேரம் நடவடிக்கை எடுக்கல வருவாங்க. அதனால காவல்துறை நீங்க முடிவு பண்ணிக்கங்க, உங்களுடைய பல பரீட்சைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டங்கிட்ட காட்டணுமா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அறவழியில அமைதி வழியில எங்களுடைய தொண்டர்கள் மீது நீங்கள் தடியடி நடத்தியிருப்பது எந்த காரணத்திற்கும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் தன்னெழுச்சியாக தொண்டர்கள் அவங்க பாட்டுக்கு வந்து வேட்பாளர் கூட சேர்றாங்கன்னா அதை தடுக்க முடியுமா? நீங்க உங்களுடைய வேட்பாளரை பார்ப்பதற்காக நீலகிரியிலிருந்து ஒரு ஒரு பகுதியில் வர்றாங்க, உங்களை வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமா? ஜனநாயகத்தில் அதற்கு வழி இருக்கா? இங்க யாராச்சும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் இங்க இருக்கிறோமா? யாருக்காவது முன்னூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து காசு கொடுத்து யாராச்சும் வந்தோமா? நாம் தன்னெழுச்சியாக நம்முடைய வேட்பாளருக்காக நம்முடைய பணத்தை செலவு செய்து நாம் இங்கே வந்திருக்கின்றோம். அதனால காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் யாராச்சும் இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து பேசுறேன்னா நீங்க வந்து பேசலாம், இஷ்டம் உங்களுடைய. எங்களுடைய குறைந்தபட்சம் எங்களுடைய குறைந்தபட்சம் எதிர்பார்ப்பு இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் இந்த தேர்தலிலே பங்கேற்க கூடாது என்பது எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. அது வரைக்கும் நாங்கள் இங்கதான் இருப்போம். யாராவது அதிகாரிகள் வந்து பேசணும்னா தயவு செஞ்சு வாங்க, பேசுவதற்கு தயாரா இருக்கிறோம். நாங்க யார்கிட்டையும் வந்து சண்டை போடுறதுக்கு வரல. அது மறுபடியும் சொல்லுகின்றேன், நம்முடைய தொண்டர்கள் அறவழியில அறவழியில மட்டும்தான் இந்த போராட்டம் இருக்கணும். நம்முடைய தொண்டர்கள் எந்த விதமான எந்த விதமான கோஷம் போடக்கூடாது, எந்த விதமான கோஷம் நம்முடைய தொண்டர்கள் போடக்கூடாது. நம்முடைய தொண்டர்கள் அறவழியில மட்டும் அமைதியாக இந்த போராட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஸ்ரீராம். ஒத்துக்க முடியாதுண்ணா, எத்தனை பேர் அடிச்சிருக்காங்க அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இங்க தானே முன்னாடி தானே உட்காந்துருக்கோம், இதே இடத்துல தான் அடிச்சாங்க. லேடிஸ் அடி வாங்குறாங்க, ஜென்ஸ் அடி வாங்குறாங்க. நான் அடி வாங்குறது தெரியும். முன்னாடி
ஒரு அஞ்சு ஜென்ஸ் உள்ள தள்ளி விட்டு வந்துட்டாங்க அந்த டிச்சில். யாருமே.
கொடுத்தா வந்த கை எடுத்து இல்லையா?
அண்ணா அண்ணா நம்முடைய அண்ணா ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, சொல்றதை கேளுங்க, அமைதியா இருங்க. ஐயா, காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு களங்கம் வந்துடும் இல்லைங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கலைன்னா எந்த கட்சி மதிக்கும் ஐயா? எந்த கட்சி மதிக்கும்? நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் எஸ்பி சார் அதான் சொன்னேன், சார் கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க அவங்ககிட்ட சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ள இருந்து வந்து நாங்க சொல்லியிருப்போமே. கொடுத்த நேரத்துக்கு வர்றோம், கொடுத்த இடத்துக்கு போறோம், கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம். இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டி சார்ஜ் பண்ணிட்டீங்க. ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை இது போல் நாம் ஒரு ரோட்ல நிக்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்புங்க, கரெக்டுங்களா? ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிக்க கூடாது. ஏன்னா இங்க பாருங்கண்ணா, அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய கண்ணியம் இல்லைங்களா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை. அதே நேரத்தில் இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க, நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா? அண்ணா நான் மைக்கில் சொல்றேன், காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட நான் இதையே தான் இப்ப மைக்கில் நான் பேசுவேன், நான் எதுவும் மாத்தியெல்லாம் பேசலீங்க ஐயா. ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நாம் இது போல் பேசுவது தப்பா போயிரும் இல்லைங்களா? நம்ம கட்சியில லாட்டி சார்ஜ்ல அடி வாங்காத யாருமே இங்க இல்ல, எல்லாம் வாங்கியிருக்கோம். என்னை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை. நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம். இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. இதை நீங்க பெருமைப்படுத்தாதீங்க. நான் என் கடமையை செஞ்சேன், என் கடமையை நான் செஞ்சேன். காவல்துறை அதிகாரி சொல்றது என் கடமையை நான் செஞ்சேன், கட்டுக்குள்ள கொண்டு வருவது. அவர் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து, அண்ணா அமைதியா இருக்கணும். ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கின்றார்களோ அவங்கள பாக்குறதுக்கு நானும் முருகன் அண்ணனும் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். தவறு நடந்துருச்சுங்கன்னா ஆனா காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாகிவிடும். அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா இருங்க ஐயா, அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா அண்ணா, இது பண்ணக்கூடாது, அமைதியா இருங்கண்ணே, அந்த மாதிரி நான் பேசக்கூடாதுன்னு நம்ம கட்சியில அந்த மாதிரி பழக்கம் கிடையாதுன்னு. ஆனால் நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய வேலை என்ன? முருகனை ஜெயிக்க வைக்கிறதான வேலை. முருகனை ஜெயிக்க வைக்கிற வேலை. அடுத்த இருபது நாட்கள் நம்ம வேலை என்ன? முருகனை ஜெயிக்க வைக்கணும். முருகனை ஜெயிச்சா எந்த அநியாயம் நடந்திருந்தாலும் கூட பழி தீர்த்து கொண்டிருப்போமா? அண்ணன் ஜெயிச்சாங்கன்னா நாளை நடந்திருக்குமா? ஆனால் நம்முடைய முழு வேலையை முருகனை ஜெயிப்பதற்கும் அதே நேரத்தில் காவல்துறை அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கிறாங்க, தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. யாராவது தொண்டர்களுக்கு எங்களால் மன கஷ்டம் ஏற்பட்டிருந்தால் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அதே நேரத்தில் எங்க கடமையை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது இதை பெரிதுபடுத்தி நீங்க அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்கன்னு பேசினா நமக்கும் ஒரு திமுக கட்சிக்கு வித்தியாசம் இருக்காது. தவறு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு. ஒரு கனத்த இதயத்தோடு தான் நானும் கடந்து செல்கின்றேன். கனத்த இதயத்தோடு தான் அண்ணன் முருகன் அவரை வற்புறுத்துறேன் இங்கிருந்து போலாம். ஆனால் நம்முடைய தொண்டர்கள் அன்பான வேண்டுகோள், நீங்க திரும்ப வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் திரும்ப அவங்க இடத்துக்கு போகட்டும். தயவு செஞ்சு வழிவிடுங்க, தயவு செஞ்சு வழிவிடுங்க, அண்ணா வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் போட்டு வழிவிடுங்க. அண்ணா நீங்க வழிவிடுங்க, நீங்க வழிவிடுங்க, அண்ணா வழிவிடுங்க, அண்ணா தயவு செஞ்சு வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் அவங்க இடத்துக்கு போட்டு அண்ணா எல்லாரும் கொஞ்சம் வழிவிடுங்க. எஸ்பி அண்ணா போங்க. அண்ணா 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 அண்ணா, நம்முடைய வேலை.